Hi friends, வணக்கம். Welcome back to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து வியாபாரம் மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த செய்திகள் மற்றும் நல்ல பல தகவல்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எல்லோரும் businesstamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு நாம் Dindigul dot N I C dot in என்ற வெப்சைட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் நோட்டீசஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் திண்டுக்கல் மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. இதில் இருக்கிற அட்டாச்மெண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. திண்டுக்கல் மாவட்ட சமூக நல அலுவலகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் திண்டுக்கல் மற்றும் பழனி சகி சேவை மையத்தில் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பணியாளர் அஞ்சு காலி பணியிடம் இருக்குது. பாதுகாவலர் ரெண்டு காலி பணியிடம் இருக்குது. பல்நோக்கு உதவியாளர் வந்து மூணு காலி பணியிடம் இருக்குது. வழக்கு பணியாளர் வந்து இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். ஷிஃப்ட் பேசிஸில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். பாதுகாவலர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். பல்நோக்கு உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ரூம் நம்பர் எயிட்டி எயிட், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கட்டிடம், திண்டுக்கல் என்ற அட்ரஸுக்கு வந்து இருபதாம் தேதிக்குள்ளே அனுப்பி வைங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.